Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி அவரைக்காய் பொரியல் தாங்க. பேச்சுலர்ஸ் கூட ஈஸியாக டேஸ்ட்டாக இந்த மாதிரி செய்யலாம். வாங்க இதை எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதை செய்ய முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடானதுமே நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் கால் டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுமே ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. இது கூட எட்டு பல் பூண்டு நசுக்கி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுமே நான் அரை கிலோ அளவுக்கு அவரைக்காயை கழுவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. இப்போது முழுசாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஒன் டூ த்ரீ மசாலா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். இதோட பச்சை வாசனை போய் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூட அரைக்கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போது தண்ணியை சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போது லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு இருபது நிமிஷம் போல் மூடி போட்டு மூடி விட்டுடலாம். இருபது நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ அவரைக்காய் நல்லா வெந்து கலர் மாதிரி வந்துருச்சு. இப்போ ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான பேச்சுலர்ஸ் கூட ஈஸியாக செய்யக்கூடிய அவரைக்காய் பொரியல் அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இது சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடும்போதும் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel.